நான் அனுமதிக்கப்படுகிறேன். இப்ப I am being allowed.
நான்
இன்னொரு வாட்டி ஒரு ஆள் தனியா வந்து சொல்லணும், அப்பதான் தெளிவா இருக்கும்.
இருக்கிறேன்.
நான்
அனுமதிக்க
அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். இதுல வந்து இதுல அனுமதி கொடுத்தது யாரு?
நான் அனுமதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன். யாரோ ஒருத்தன் சம்மன்.
அனுமதி கொடுத்தது யாரு? சம்மன். அனுமதி வாங்கினது யாரு? நான். இந்த இடம் நல்லா பாத்துங்க, அதுதான் வந்து முக்கியம். இப்ப சொல்லுங்க,
அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன்.
நான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன். இப்ப எல்லாரும் கவனிங்க.
தமிழ்ல தமிழ்ல எழுதிடு தம்பி.
ஆஹ்
தமிழ்ல எழுதினாதான் திரும்ப திரும்ப அவங்க பார்ப்பாங்க. ஐ ஆம் அலௌடு திரும்ப சொல்லு.
நீங்க ரெண்டுத்துலயும் எழுதுனதுக்கு அப்புறம் சொல்லணும்.
ஐ ஆம் allowed சொல்லு.
நான் நான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன்.
ஆஹ் இந்த எட்டையுமே இந்த எட்டையுமே நம்ம பேச போறோம். எட்டையும் நீங்க எழுதுங்க, எட்டையுமே ஒருத்தவங்க படிக்கணும், தமிழ் ஆங்கிலம் படிக்கணும்.
எழுதட்டும் எழுதட்டும் எழுதட்டும். நான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன் எழுது.
அப்பதான் உங்களுக்கு அது மைண்ட்ல வரும்.
அதுங்க திரும்ப திரும்ப அதை படிச்சு பார்த்தாதான் தம்பி புரியும். நம்ம தமிழ்ல எழுதாம இருந்தா அது புரியாது.
புரியாது.
அடுத்து சொல்லு. I am being allowed.
நான் அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
எழுது. ரெண்டாவது எழுது. நான் அனுமதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன் எழுது. நான் I have been allowed சொல்லு.
நான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன்.
நான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன். எப்பயும் இந்த எட்டை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பன்னெண்டு ஈஸியா ஒடியாந்துரும், ஏன்னா நிறைய ஒர்க் பண்ணிருக்கீங்க. இந்த எட்டை ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது ஒண்ணு, எட்டை புரிஞ்சுக்கிறதுங்கிறது இன்னொன்னு. இந்த புரிஞ்சுக்கிறதுலதான் இருக்கு. இப்ப பாருங்க,
நான் அனுமதிக்கப்பட்டேன்.
அவ்வளவுதான். இதெல்லாம் அடிக்கடி பேசுவாங்க. நீங்க வந்து இங்கிலீஷ் பேசுற சர்க்கிள்ல பார்த்தா இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அனுமதிக்கப்பட்டேன். இதுல அனு இது அனுமதி பெற்றது யாரு?
நான்
அனுமதி கொடுத்தது, அனுமதி கொடுத்த அனுமதி
நான் அனுமதிக்கப்பட்டேன்.
இதை எழுதிக்கிங்க. நான் அனுமதிக்கப்பட்டேன். அருமையான வார்த்தை இது. நிறைய புத்தகங்கள்ல, தமிழ் புத்தகங்கள்ல இது இருந்துகிட்டே இருக்கும். நான் அதில் அனுமதிக்கப்பட்டேன்னா அழகா சொல்லுவாங்க.
ஸோ இப்போ தேட்டர்ல போய் நீங்க டிக்கெட் வாங்க ரிசர்வேஷன் பண்ண டிக்கெட்டை காட்டுறீங்க, என்ன பண்ணுவாங்க? அவங்க உங்களை அனுமதிப்பாங்க. நீங்க அனுமதிக்கப்படுவீர்கள், அவங்க உங்களை அனுமதிப்பாங்க.
சந்தோஷ்.
அடுத்தது பாருங்க, அதை அப்படியே கொண்டு வரணும்.
நான் அனுமதிக்கப்பட்டு
நான் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருந்தேன். நான் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருந்தேன். அப்ப வந்து குறுக்க என் ஃப்ரெண்டு வந்தாரு. நான் அப்பதான் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருந்தேன். அப்ப ஃப்ரெண்டு வந்தார்.
நான் அனுமதிக்கப்பட்டு இருந்தேன்.
அனுமதிக்கப்பட்டிருந்தேன். அருமை.
எழுத எழுததான் வரும். சும்மா சும்மா உட்காந்து எழுததான் வரும். கலக்காரெல்லாம் எழுதக்கூடாது.
அடுத்த ரெண்டையும் சொல்லுங்க. ரெண்டு தான் இருக்கு. அடுத்தது சொல்லுங்க பாப்போம்.
நான் அனுமதிக்கப்படுவேன்.
அனுமதி. அருமை அருமை அருமை. ஜீவிதா, அது புரியுதா? என்ன சொல்ல வர்றோம்னு புரியுதா? அர்த்தம் புரியுதா? ஓகே. இப்ப இன்னைக்கு பண்ற எக்ஸசைஸ்ல ரெண்டு சைடும் பண்ண போறோம். ரெண்டு வாட்டியும் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை மாத்தி கொண்டு போற போறோம். சப்ஜெக்ட் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறது தெரியும். நெக்ஸ்ட் ஒன்னு லோகேஷ், லாஸ்ட் ஒன் தமிழ்ல. I will have been. நான் இப்ப சொல்லுங்க, பக்க மைக் வந்து சொல்லுங்க பக்கத்துல.
இருப்பேன்.
இன்னொரு முறை.
நான் அனுமதிக்கப்பட்டிருப்பேன்.
நான் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருப்பேன். இப்ப பாருங்க, இங்க அப்படியே எடுக்கிறேன் நானு. அவன் அனுமதிக்கப்படுகிறான்.
Allowed.
இப்ப பாருங்க, இத இதையும் தமிழ்ல எழுதிக்கிங்க, நல்லா பாத்துக்குங்க. நான் எப்படி கொண்டு வரேன்னு பாருங்க. இதை எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணலாம். He's allowed. இது அனுமதி வாங்குறது யாரு இதுல?
He.
ஆஹ் அனுமதி கொடுக்கறது யாரு? ஆஹ் இதுதான் புரிஞ்சுக்கணும், இதுதான் புரிஞ்சுக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் அதை நம்ம ரிவீல் பண்ணுவோம். அனுமதி கொடு, இது இது என்னங்கிறது. ஹீஸ் அலௌட்னா அவன் அனுமதிக்கப்படுகிறான். அப்ப அனுமதி வாங்குறது அவன், அவனுக்கு அனுமதி கிடைச்சிருது. அவன் அனுமதி கொடுக்கறது இங்க சொல்லல, இங்க சொ இங்க சொல்லப்படல, இல்ல சொல்லல. நம்ம அதை கொண்டு வருவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இதை கொண்டு வருவோம். இப்ப இங்க ரெண்டாவது I am being, ஐக்கு I am being அலௌடுனா ஹீக்கு என்ன அப்படியே சொல்லுங்க.
He.
ஏன்னா யாராவது ஒரு ஆள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
He. He.
ஆஹ் நீங்க சொல்றது கரெக்டா இது அலௌடு. ஆஹ் பக்கத்துல உட்கார்ந்து அப்படியே ஒரு அடி அடிச்சிடலாம், அந்த எட்டையும் சொல்லிடலாம். அப்புறம் நீங்க தமிழ் ஆங்கிலத்துல எழுதிக்கலாம். ஏன்னா நான் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்லாம் மாத்த போறேன், நீங்க கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஈஸியா இருக்கும்.
He has been allowed.
ஆஹ் அந்த சேஞ்ச் இருக்குல்ல, அந்த சேஞ்சு தமிழ்லையும் நீங்க அப்படியே சொல்லிக்கணும். ஆஹ்
He was allowed.
Ah
He was being allowed.
He was allowed.
He had been allowed.
He had
அருமை அருமை அருமை.
He will be. He will be allowed. He will have. He will have.
He will have
He will be have.
He will have been
He will have been allowed.
இப்ப எழுதிக்கிங்க. ஒரு ஆள் வந்து மைக்குக்கு முன்னாடி சொல்லணும், தமிழ்ல சொல்லணும் இத. ஆனா எழுதிட்டு சொல்லுங்க, எழுதிட்டு படிங்க. லோகேஷ் எழுதிக்க தமிழ்ல, ஜீவிதா எழுதிக்கிங்க தமிழ்ல. ஏன்னா நான் இப்ப சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் மாத்துறப்ப கரெக்டா சொல்லணும். அப்புறம் வேர்பையும் மாத்துவேன். இப்ப பட பட படன்னு நம்ம வந்து அர்த்தத்தை புரிஞ்சுட்டு சொல்லணும். நல்லா பாத்துங்க, ஆங்கில புத்தகம் படிக்கணும், தமிழ் புத்தகம் படிக்கணும். புத்தகம் படிக்கிறதுலதான் இது வந்து புரியும் உங்களுக்கு நல்லா. உங்க ப பள்ளியில உள்ள ஆங்கில புத்தகம், உங்க ப இதுல உள்ள டெக்ஸ்ட் புக்கு விடக்கூடாது. ஏகப்பட்ட பேசிவ் வாய்ஸ் இருக்கும் அதுல. நீங்க உன்னிப்பா கவனிச்சா தெரியும், ஆ இவ்வளவு சூப்பரா இருக்கேப்பா புக்கு அப்படின்னு இருக்கும்.
சொல்லுங்க. முதல்ல சொல்லுங்க. He is allowed சொல்லி சொல்லுங்க.
He is allowed. அவன் அனுமதிக்கப்படுகிறான். He is being allowed. அவன் அ- அனுமதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறான். He has been allowed. அவன் அனும அனுமதி அ- அனுமதிக்கப்பட்டு இருக்கிறான். He was allowed. அவன் அ- அனுமதி அ- அ- அனுமதிக்கப்படுகிற பட்டான். He was being allowed. அவன் அனுமதிக்கப்பட்டு கொண்டு இருந்தான். He had been allowed. அவன் அனுமதிக்கப்பட்டு இருந்தான். He will be allowed. அவன் அனுமதிக்கப்படுவான். He will have been allowed. அவன் அனுமதிக்கப்பட்டு இருப்பான்.
Very good, very good Jeevitha. ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க, கைத்தட்டல் கொடுங்க. Very good, very good. எல்லாரும் எழுதிக்கிங்க, கொஞ்சம் டைம் கொடுக்குறேன்.
எழுது.
இப்ப.